என்னங்க, உங்க தங்கச்சி வீட்டுல 50 பவுன் நகை போட்டுருவாங்களா? ரொம்ப சந்தேகமா இருக்கு.
அதெல்லாம் என் தங்கச்சி சொன்னபடி கரெக்டா செஞ்சிருவா.
செஞ்சாதான் நல்லது, பாத்துக்கோங்க. இல்லைன்னா அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு வரவள நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்னடி என்ன பண்ணுவ?
அவளை கல்யாணம் முடிஞ்சு வந்தோடனே 50 பவுன் நகை போட்டு வரல அப்படின்னா அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்றேன். 50 பவுன் நகை போட்டு வந்தா தான் கல்யாணம்னு சொன்னோம்ல. நகை போடாம வந்தா அவங்க அம்மா வீட்டுல தான் இருக்கணும் கடைசி வரைக்கும்.
ஏண்டி இப்படிலாம் பேசுற?
என்னங்க, உங்க தங்கச்சி மகளை சொல்லிட்டேன்னு கோவம் வருதா என்ன?
என் தங்கச்சி மாவான்னு இல்ல, வாழ வர பொண்ணுகிட்ட இப்படிதான் நடந்துக்கிறேன்னு சொல்றியே, நீயும் ஒரு பொண்ணாடி.
எதுக்கு இப்ப குரல ஒசத்தி பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா எப்பா கொஞ்ச நேரம் சண்டை போடாம இருங்க. முதல்ல அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்ல தெரியுமா?
என்னடா நீ வேற புதுசா ஒரு கதை சொல்ற? அங்க வச்சு கேட்கும் போது சரி சரின்னு சொன்னான்னு சொன்னாங்க. இப்ப என்ன கல்யாணம் வேண்டாம்னு சொல்றாளாம்ல? அங்க வச்சு சொல்லியிருந்தா நாங்க அங்க வச்சு என்ன ஏதுன்னு கேட்டிருப்போம்ல.
அம்மா அந்த பொண்ணு கல்யாணம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னது காரணம் நான் இன்னும் கொஞ்ச நாள் படிக்கணும், வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அர்த்தத்துல சொன்னா அப்படின்னு சொல்றா. ஆனா எனக்கு சந்தேகமா இருக்கு, அவ யாரையோ லவ் பண்றான்னு நினைக்கேன்.
அது யாரையோ லவ் பண்றாளா? அப்படிப்பட்டவளா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது. இப்பவே போன் பண்ணி கல்யாணம் வேண்டாம்னு சொல்றானா இல்லையான்னு பாரு.
உன் மகன்காரன் மட்டும் ரொம்ப யோக்கியமோ?
பையனுக்கு என்ன குறைச்சலு?
உன் பையன் லட்சணம் என்னங்கிறத ஊருக்குள்ள கேட்டுப்பாரு. ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு கதை சொல்லுவாளுக. ஒரு பொண்ணை விட்டு வைக்கல. ஊர்ல இருக்கிற அவ்வளவு பேர்கிட்டயும் லவ் பண்றேங்கிற பேர்ல அவ்வளவு பேர் பின்னாடி சுத்தி இருக்கான். இவன் இருக்கிற லட்சணத்துக்கு என் தங்கச்சி மவளை குடுக்கேன்னு சொன்னதே பெரிய விஷயம் தெரியுமா? அவங்களுக்குலாம் இவனோட லட்சணம் தெரிஞ்சிச்சு மூஞ்சிலே காய் துப்பிட்டு போயிருப்பாங்க. என் தங்கச்சி என்னன்னா அண்ணன்கிட்ட தான் சம்மதம் பண்ணணும்னு சொல்லி அவளா வந்து கேட்டிருக்கா. நல்லதா போச்சுன்னு சொல்லி நம்ம பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட்டுட்டு அது வேணும் இது வேணும் கேட்டுட்டு இருக்க. கொஞ்சம் அமைதியா இருக்க பாரு.
நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, 50 பவுன் நகை இருந்தா தான் கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சு வரட்டும். கல்யாணம் முடிஞ்சு 50 பவுனோட வரல அப்படியே அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
ஏய், இவளாம் ஒரு பொம்பளையா? சரி விடுங்கப்பா. இப்ப நீங்க எதுக்கு அம்மாவும் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அதான் கல்யாணத்தை பேசி முடிவு பண்ணியாச்சுல. டேய் ஹரி, உன்கிட்ட நல்லா சொல்றேன் கேட்டுக்கோ. இனிமேலாச்சும் எவ பின்னாடியாவது போறேன்னு சொல்லிட்டு போனேன்னா இருக்கு, கல்யாணம் முடிக்க போற. கல்யாணம் முடிச்சு வர பொண்ணுக்கு உண்மையா இருக்கிற வழியை பாரு. இனிமேல் இத்தனை நாள் சேட்டை பண்ணிட்டு அலைஞ்சது சரி, கல்யாணத்துக்கு அப்புறமா ஒழுக்கமா இருக்க பாரு. ஏன்னா இது தங்கச்சி வீட்டோட பொண்ணு, அதனால நீ கவனமா இருக்க பாத்துக்கோ சொல்லிட்டேன். இனிமேலாவது எவ பின்னாடியாவது போன உன் காலை ரெண்டையும் வெட்டிடுவேன் பாத்துக்கோ. என்ன நம்ம அப்பா இப்படி சொல்லிட்டு போறாங்க? என்ன திடீர்னு ஷாலினி கால் பண்றா? ஐயோ, இவகிட்ட என்ன சொல்ல? நம்ம வீட்டுல வர திடீர்னு கல்யாணத்துக்கு வர முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஷாலினி எப்படி கழட்டி விட?
இவ இருக்கிறதே மறந்துட்டேனே. ச்சே, இவ இருக்கிறத மறந்து போய் கல்யாணத்துக்கு வர சரின்னு சொல்லிட்டேன். சரி, இவகிட்ட பேசி சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு இனிமே உனக்கு எனக்கு செட் ஆகாது, இனிமே நம்ம லவ் பண்ணவே வேண்டாம், இன்னியோட பிரேக்கப் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுறணும். இவளோட நம்பரே பிளாக் பண்ணி போட்டுறணும். ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா, எடுக்கவே கூடாது. ஃபோன் காலை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். அப்படின்னா தான் நம்ம கோவமா இருக்கோம்னு தெரிஞ்சு இனிமே ஃபோன் பண்ணவே மாட்டா. என்ன சௌமி, திடீர்னு கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும் சீக்கிரம் வாங்கன்னு கூப்பிட்ட, என்ன விஷயம்? ஏன் இவ்வளோ சோகமா இருக்க? கலகலன்னு எப்பவும் சிரிச்சு பேசிக்கிட்டே இருப்ப. இன்னைக்கு நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ ரொம்ப அமைதியா இருக்க.
சூர்யா.
அட லூசு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? நான் உன்னை எதுவுமே சொல்லவே இல்லையே. நீ உங்க ஆச்சி ஊருக்கு தானே போயிட்டு வர, என்ன போயிட்டு வந்ததுல இருந்து ஒரு மாதிரியாவே இருக்க, என்னாச்சு இப்போ அழுதுகிட்டு இருக்க? சொல்லு, யாரும் எதுவும் சொன்னாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சூர்யா. சூர்யா, எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எனக்கு அவசர அவசரமா கல்யாணம் பண்ண போறேங்காங்க.
என்னது, அவசர அவசரமா கல்யாணமா? இப்ப தானே காலேஜ் தேர்ட் இயர் படிக்க, அதுக்குள்ள படிச்சு முடிக்கிறதுக்குள்ள கல்யாணமா?
அதைத்தான் நானே எங்க அம்மா கிட்ட சொன்னேன். ஆனா எங்க அம்மா என்னை புரிஞ்சுக்காம உனக்கு அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லி, நான் நேத்து நாங்க ஆச்சி ஊருக்கு போயிருந்தோமா, அப்போ எங்க அம்மாவோட அண்ணன் ஒருத்தவங்க, அவங்க பையன் அவன் வந்தான். அவங்க கூட எனக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் பேசி முடிச்சிட்டாங்க சூர்யா.
அப்போ உங்க மாமா பையன் கூட உனக்கு சம்மதம் பேசி முடிச்சிருக்காங்க?
ஆமா சூர்யா, இதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்தது கூட கிடையாது. திடீர்னு நேத்து ஆச்சி வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பூ வச்சிட்டாங்க தெரியுமா? அந்த பையனுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டான். நான் எங்க அம்மா கிட்ட எங்க அப்பா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவங்க கேட்கவே இல்லை. கண்டிப்பா உனக்கு அவன் கூட தான் கல்யாணம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.
என்ன சொல்ற? உங்க அம்மாவோட கூட பிறந்த அண்ணங்க, இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லைங்க.
அவங்க கிட்ட நாங்கள் அடிக்கடி பேசினது கிடையாது. நானே அன்னைக்கு தான் அவங்கள பார்த்தேன். இது சின்ன பிள்ளையில பார்த்துருப்போம், ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் நான் அவங்கள ரொம்ப பார்த்தது கிடையாது. சூர்யா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு சூர்யா. என்னைய பேசாமல் கூட்டிகிட்டு போயிருங்க சூர்யா. எனக்கு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்கு.
என்ன சொல்ற சௌமி? நீ தானே அன்னைக்கு சொன்ன எங்க அண்ணன் கல்யாணத்தப்போ ரெண்டு வீட்டு சம்மதத்தோட தான் நமக்கு கல்யாணம் முடியணும்னு. நீயே இப்படி பேசலாமா?
எனக்கு அப்போ சொல்லும் போது ஒன்றும் தெரியல. ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நான் இந்த மாதிரி தான் முடிவெடுக்கணும்னு தோணுது. தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிருங்க சூர்யா. என்னால் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க முடியாது.
ஏம்மா நீ இப்படி பேசுற? ஐயோ, இப்பதான் எங்க வீட்டுல எங்க அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. அதுக்குள்ள நம்மளும் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணா எங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க? எங்க வீட்டை விடு, உங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க? இந்த ஊர்க்காரங்க என்னெல்லாம் பேசுவாங்க? நம்மள பேசுறதை விட நம்ம அப்பா அம்மாவை தான் ரொம்ப பேசுவாங்க. பிள்ளை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பாரு அப்படின்னு உங்க வீட்லயும் சொல்லுவாங்க, எங்க வீட்லயும் சொல்லுவாங்க.
இப்போ என்ன சூர்யா பண்ணுறது? எனக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க விருப்பமே இல்லை. எங்கள் வீட்டில் அவசர அவசரமாக கல்யாணம் பண்ணுறாங்க. அதுவும் அடுத்த மாதமே எனக்கு அவனுக்கு கல்யாணமா.
என்னது, அடுத்த மாசமே வா? ஏன் இவ்வளவு அவசரப்படுறாங்க?
அதான் சூர்யா, எனக்கே ஒன்றும் புரியல. எங்கள் அம்மா ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, வரதட்சணையே 50 பவுன் நகை கேட்காங்க. அது போக ஆடி காரா மாப்பிள்ளைக்கு 5 பவுன் நகையா.
என்ன சொல்ற சௌமி, வரதட்சணையா இவ்ளோ கேக்குறாங்க? இவ்ளோ பண்றதுக்கு உங்க அம்மா அப்பா கிட்ட காசு இருக்கா முதல்ல?
அவங்க கிட்ட ஒரு பைசா கூட கிடையாது. ஏதாவது வித்து தான் நம்ம கல்யாணத்தை முடிக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம். ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் உங்க அம்மா கூட பிறந்த அண்ணனானே சந்தேகமா இருக்கு. கூட பிறந்த தங்கச்சி கிட்ட யாராச்சும் அது வேணும் இது வேணும்னு கேட்பாங்களா? எனக்கு என்னமோ இது சரியா படல. சரி, நீ வருத்தப்படாம இரு, இந்த கல்யாணம் எப்படியும் நடக்காது.
எப்படி சூர்யா நீங்க எப்படி சொல்றீங்க? எங்க அம்மா எங்க அப்பாவும் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி அப்படி நிக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை முடிச்சே தீர்வேன்னு. எப்படியாவது கடனை உடனே வாங்கியாவது கல்யாணத்தை முடிச்சிருவாங்க சூர்யா. சூர்யா தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு போயிருங்க சூர்யா, ப்ளீஸ் சூர்யா.
சரி விடு, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் இந்த விஷயத்தை பத்தி எங்க அண்ணன்கிட்ட இன்னைக்கு நான் பேசுறேன், சரியா? எங்க அண்ணன்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். எப்படியும் எங்க அம்மாட்ட கேட்க முடியாது, ஏன்னா எங்க அண்ணன் பிரச்சனையே இன்னும் பெரிய பிரச்சனையா தான் வீட்டில் ஓடிட்டு இருக்கு. எங்க அண்ணன்கிட்ட பேசிட்டு நான் உங்ககிட்ட சொல்றேன், சரியா?
சரி சூர்யா, உங்க அண்ணன்கிட்ட கேட்டுட்டு சீக்கிரமா சொல்லுங்க சூர்யா. ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரகத்துல இருக்கிற மாதிரி பயமா இருக்கு.
சரி விடு, நீ எதுக்கும் வருத்தப்படாம இரு, எல்லாத்தையும் பாத்துக்கலாம். சரி, இப்போ நீ வீட்டுக்கு போ, யாராச்சும் பாத்திர போறாங்க.
சூர்யா எனக்கு வீட்டுக்கு போறதுக்கே பிடிக்கல சூர்யா.
வீட்டுக்கே போக பிடிக்கலன்னா வேற என்ன செய்ய போற?
என்ன செய்யனே தெரியல. இப்படியே உங்க கூட உங்க வீட்டுக்கு வந்துட்டா.
என்னது, எங்க வீட்டுக்கு வரியா? என்ன சௌமி, நீ இப்படி குழந்தை மாதிரி பேசுற?
பின்ன என்ன செய்ய சூர்யா, எனக்கு எங்கேயுமே போக பிடிக்கல. அதுவும் எங்க வீட்டுக்கு போகவே பிடிக்கல. எங்க அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கோவமா வருது.
சரி சரி, கோவப்படாத. ஒரு மாசம் டைம் இருக்குல்ல, யார் நினைச்சாலும் சரி உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, உனக்கு எனக்கும் தான் கல்யாணம், சரியா? நான் சொல்றேன்.
இவங்க ரெண்டு பேரும் தானே அன்னைக்கு நம்ம வீட்டுக்கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்பவே ராதாவை கூட்டிட்டு வந்து காட்டுறேன். இவங்க யாரு என்ன ஏதுன்னு தெரிஞ்சே ஆகணும்.
சரி, இப்ப வாச்சும் வீட்டுக்கு போலாம்ல.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கேன் சூர்யா. அங்க போனாலே ஒரே தலைவலி தான், நிம்மதியா இருக்க முடியல. ஒரே ப்ரெஷர், டிப்ரெஷன் ஓவரா இருக்கு.
நான் அன்னைக்கே சொன்னேன் பாத்தியா, எங்க வீட்டு வாசல் நின்று ரெண்டு பேர் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு. அது இவங்க ரெண்டு பேரும் தாண்டி. இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா?
இவங்க ரெண்டு பேரா?
எடி, யாருன்னு தெரியுமாடி?
ஆ தெரியும்டி. அந்த பையன் எங்க ஹவுஸ் ஓனர் அம்மாவோட பையன். அந்த பொண்ணு யார் தெரியுமா? புஷ்பாக்கான்னு ஒரு அக்காவை சொல்லுவோம்ல, அந்த அக்காவோட பொண்ணு.
புஷ்பாவா? இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேனே. ஏடி, அன்னைக்கு ஒரு நாள் உன் மகளோட ஃபங்க்ஷனுக்கு வரும்போது ஒருத்தவங்க கூட மாட சேர்ந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்தாங்களே, அப்ப கூட நீ சொன்னியே இவங்க எனக்கு கூட பிறக்காத அக்கா மாதிரின்னு. அவங்களாடி?
ஆமாண்டி, அந்த அக்காவோட பொண்ணு தாண்டி. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க நின்று பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
எடி, எனக்கு என்னமோ இவங்க அடிக்கடி சந்திக்கிறத பார்த்தா லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன்டி.
என்னது, லவ் பண்றாங்களா? எடி, அந்த பையன் வீட்ல இப்பந்தாண்டி ஒரு பிரச்சனையே ஓஞ்சிருக்கு. அவனோட அண்ணங்காரன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டான். இப்ப தம்பிக்காரனும் ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு தெரிஞ்சா ஹவுஸ் ஓனர் அம்மா என்ன செய்ய போகுதுன்னு தெரியல.
ஓ, அண்ணங்காரன் லவ் பண்ணி ஒரு பொண்ணை வர கூட்டிட்டு வந்திருக்கானா? அடுத்து இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம்.
எடி, இவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு நினைக்கல. எனக்கு என்னமோ நம்ம இவங்க ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகப்படுறது தப்புன்னு நினைக்கேன். இவங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்ட்ஸாக நின்று பேசிட்டு இருப்பாங்க.
அப்படித்தான் தோணுது.
ஏடி, ஃப்ரெண்ட்ஸ்னா அடிக்கடி நின்னாடி பேசுவாங்க, அதுவும் யாருக்கும் தெரியாம.
நம்மளா எதுவும் நினைக்க கூடாதுல்லடி, அவங்க ஃப்ரெண்ட்ஸா கூட இருக்கலாம். சூர்யா, கொஞ்ச நேரம் உங்க தோல்ல சாஞ்சிக்கிட்டுமா? எனக்கு ரொம்ப அழுகையா வருது சூர்யா.
கவலைப்படாத சௌமி, நான் இருக்கேன் உனக்காக.
ஏடி ராதா, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்ன அந்த பொண்ணு என்னன்னா அந்த பையன் தோல்ல சாஞ்சிருக்கா. என்னடி ஃப்ரெண்ட்ஸ்னா இப்படிதான் இருப்பாங்களா?
என்ன நடக்குது இங்க? என்னம்மா, என் கண்ணை என்னால நம்ப முடியலையே. இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
டி, முதல்ல இந்த விஷயத்த அவங்க அவங்க வீட்டில் போய் சொல்லுவோம்டி.
எடி, அந்த பிள்ளைங்க வீட்லலாம் சொன்னோம்னா பிரச்சனை ஆயிடக்கூடாது.
ஏடி, நம்ம சொல்றோமோ இல்லையோ, இவங்க பண்றதை பார்த்தா ஊர்ல வேற யாராவது பார்த்துட்டு போய் சொல்லிடுவாங்க. நம்மளே போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லுவோம்.
சரிடி, நீ சொல்ற மாதிரியே பண்ணலாம். ச்சே, புஷ்பாக்கா மகா இப்படி இருப்பா நான் நினைச்சு கூட பார்க்கல. அதுவும் சூர்யா தம்பி எவ்வளவு தங்கமான தம்பி நினைச்சேன். ரெண்டு பேருமே ஏன் இப்படி பண்றாங்க?
ஏடி, இப்படியே நின்று புலம்பிக்கிட்டே இருக்காத, வா போலாம்.
சூர்யா, இதே மாதிரி நம்ம எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும் சூர்யா. எது நடந்தாலும் சரி, நீங்க என்னை விட்டுட்டு போக மாட்டீங்கல்ல?
இல்லம்மா, எது நடந்தாலும் சரி, நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன்.